வணக்கம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, செண்பகராயநல்லூரை சேர்ந்த ரயில்வே கேட்டு பக்கம் மிக அருகாமையில் நடுக்காட்டை சேர்ந்த சிற்பி அவர்களை சந்திக்க வந்திருக்கின்றோம். அவர்கள் சிறு வயதிலிருந்து சிலைகள் வடிப்பதும் சிற்பியாக வேலை பணி செய்து கொண்டிருக்கின்றார். அவரிடம் நேரடியாக கேட்டு தெரிந்து கொள்வோம். அவர் பல கோயில்களுக்கு சென்று சிலை சிற்பிகள் வடித்து கோயில்களில் கும்பாபிஷேகம் செய்து அந்த ஐயா கோயில்களில் சிலை வைத்து கண் திறப்பு போன்றவைகள் செய்து மிக பக்தியுடன் இருந்து வருகிறார். அவரை தற்போது நம்ம நேர்காணலாக காண்போம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
சொல்லுங்கள்.
நீங்கள் எந்த ஊர் ஐயா?
செண்பகராயனூர்.
உங்கள் பேர் என்ன ஐயா?
ராஜேந்திரன்.
நீங்கள் எவ்வளோ காலமாக இந்த சிலை வடிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஒரு பதினஞ்சு வருஷமாக பார்த்துட்ருக்கேன்.
கோயிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு மட்டும்தானா, வீட்லேயும் செஞ்சு கொடுப்பீங்களா?
கோயிலுக்கு கோயில் வேலை பார்ப்பேன். இது சும்மா இப்போ உடம்பு சரியில்லாதனால வீட்டில் பொம்மை செஞ்சு
ஆ
கேட்குறவங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன்.
ஆ
கோயில் வேலை ஃபுல்லாக கோயில் வேலை தெரியும்.
ஆ சொல்லுங்க ஐயா.
அது பத்து பதினஞ்சு வருஷமாக கோயில் வேலை பார்த்துருந்தேன்.
ஆ
கும்பாபிஷேகம் கோயில் ஃபுல்லாகவே மழையெல்லாம் போட்டு
ஆ
நானே மோளம் அடித்து வேலை பார்த்துருந்தேன்.
ஆ ஆ
இப்போ கொஞ்சம் வேலைக்கு போக முடியலை. ஆப்ரேஷன் பண்ணதுனால சும்மா வீட்டில் சின்ன சின்ன பொம்மையை போட்டு
ஆ ஆ
கொடுத்துட்ருக்கேன்.
சரி ஐயா.
உங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு
என்னென்ன சிலை ஐயா செய்வீங்க? நீங்கள் என்னென்ன சிலையெல்லாம் செஞ்சுருக்கீங்க?
விநாயகர் விநாயகர், வீரன்,
ஆ
முருகன், மாரியம்மன்,
ஆ ஆ
இது எல்லா சிலையும் செய்வேன்.
இப்போ உங்கள்கிட்ட வந்து ஒருத்தவங்க ஆர்டர் கொடுத்தாங்கன்னா செஞ்சு கொடுப்பீங்களா?
ஆ
அங்கே போய் செஞ்சு கொடுப்பீங்களா, இல்லை வீட்டிலே செஞ்சு கொடுப்பீங்களா?
வீட்டிலே செஞ்சு கொடுப்பேன்.
சரி. இப்போ உங்கள் சிலையெல்லாம் பார்ப்போம் செஞ்சதெல்லாம்.
ஆ
வந்து பெரியாச்சி சிலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
அது செஞ்சு.
இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது பெரியாச்சி சிலை, முருகர் சிலை செஞ்சுருக்குறாங்க. ஆர்டரு கொடுத்துருக்காங்களாம். இன்னும் வர்ணம் எல்லாம் பூசலை. இது விநாயகர் சிலை எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்கிறாங்க பாருங்கள். இந்த விநாயகர் சிலை வடிவமைக்கிறதுலாம் ஒரு பக்தி வேண்டும். எவ்வளோ அழகாக அருமையாக இருக்குது பாருங்க. இது அம்மன் சிலை அழகாக இருக்குது பாருங்க. நேரில் பார்க்குற மாதிரியே அம்மனை அழகாக செஞ்சுருக்குறாங்க. இன்னும் பெயிண்ட் அடிக்கலை, வர்ணம் பூசலை. விநாயகரோட பாதத்தை பாருங்க எவ்வளோ அழகாக, பீடத்தை பாருங்க எவ்வளோ அழகாக செஞ்சுருக்குறாங்க. விநாயகரோட பாதம், அந்த கைகளை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
இது பத்தடி பிள்ளையார் வேணாலும் செய்வாரு சொல்லு.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. கல்யாணம் ஆகிட்டு அவங்களுக்கு திருமணம் ஆகிருக்கு. அவங்க ஒய்ஃபுக்கிட்ட நம்ம அவங்க மனைவிட்ட கேட்போம்.
வேலை.
அவங்க திருமணமான மனைவியிடம் நம்ம கேட்போம். வணக்கம்மா, சொல்லுங்கள் அக்கா. வணக்கம் சொல்லுங்கக்கா.
ஆ வணக்கம்மா.
ஆ சொல்லுங்கள்.
வணக்கம்.
இவங்க இவங்க எத்தனை வருஷமாக சிலை அமைச்சு கொடுத்துட்ருக்க?
நான் ஒரு பதினஞ்சு வருஷமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்கம்மா எங்கள் வீட்டுக்காரவங்க.
ஆ
பதினஞ்சு வருஷமா ஏகப்பட்ட சிலைகள் செஞ்சு கோயில்களில் போய் கண் திறப்பு விழா நடத்தி கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி எல்லாம் பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ இப்போ சிலை வந்து செஞ்சு கேட்டால் செஞ்சு கொடுப்பாங்களா?
சபதியார் வேலை எல்லா வேலையும் தெரியும். ஆ ஆர்டரு ஆர்டர் மேலே சிலைகள் செஞ்சு கொடுக்குறேன்.
ஆ சரி. அவங்களுக்கு இப்போ தற்சமயம் உடம்பு சரியில்லாமல் இருக்குது.
ம்
அதனால தான் அவங்க
வீட்டில் இருந்துக்கிட்டு இப்போ சிலைகள் செஞ்சு கொடுக்குறாங்க ஆர்டர் மூலியமாக.
ஆ இப்போ அவங்க மனைவிக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க.
ம்
அதனால தான் அவங்க முகத்தை காமிக்கலை. உடம்பு நின்று சரியில்லாமல் படுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான்
இன்னொரு நாளைக்கு எடுப்போம். சரி.
நம்மளிடம் நம்ம அழகான சிலைகளும் பார்த்தோம். இப்போ அடுத்த தடவை மறுபடியும் அவர்களை சந்தித்து மறுபடியும் வணக்கம் எல்லாருக்கும்.